அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள், ஹவுதிகள் கிட்டையும் நம்ம உக்ரைனை பற்றியும் பெரும் அளவுக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா நேற்றைய உக்ரைன் மீது பெரிய ஒரு தாக்குதல், குறிப்பாக தலைநகரை மையமாக வச்சு தாக்கல் நிகழ்த்தினாங்க. பட் வந்து உக்ரைன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு துவம்சம் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இழப்புகள் ஒரு சில பகுதியில் தெரிஞ்சது. பட் அதே மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஷிஃப்ட் பேஸில் 10 மணி நேரம் ட்ரை பண்ணியிருக்காங்க தாக்குதல். இந்த 10 மணி நேரத்தில் நேற்றை விட குறைவான ட்ரோன் அப்படின்னாலும் இன்றைக்கி இழப்புகள் அதிகமாக இருக்குது. மேபி நேற்று டம்மி அனுப்பிட்டு இன்றைக்கி பெரிய அளவுக்கு அனுப்புனாங்களா என்னன்னு தெரியல. அதனால் உக்ரைன் முழுவதும் பதற்றமான ஒரு சூழ்நிலை பற்றி எரிகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அதனால் ஆயுதங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வேண்டுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்புறம் ஹவுதிகள் கட்டுப்படுத்த முடியாமல் தொடர்ந்து தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அங்கே பெரிய அளவுக்கான விஷயம். மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம், எந்த தாமதமும் வேண்டாம். ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். உக்ரைனுடைய தலைநகர் போகிறதுக்கு முன்பு அப்படியே ஃப்ளைட்டில் கொஞ்சம் டெல்லி பக்கம் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு போயிடலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 45 நாளைக்கு முன்பு ஷாருக் கான் அப்படின்ற ஒருத்தர், யார் அவர், பங்களாதேஷனுடைய நபர், இங்கே இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு, அதாவது இல்லீகலாக ஊடுருவி டெல்லியில் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு 300 பேர், அந்த 300 பேர் டீமில் வந்து இந்த ஷாருக் கான் நபரும் ஒருத்தர் இருக்கிறார். எப்போ 45 நாளைக்கு முன்னாடி கொண்டு போய் நாடு கடத்திருக்காங்க. நீ பங்களாதேஷுக்கே போப்பான்னு சொல்லிட்டு போய் விட்டுருக்காங்க. விட்டுட்டு வந்து 45 நாள் கழித்து மறுபடியும் யாராவது இல்லீகலாக இருக்காங்களா அந்த ஏரியாவில் வந்து காவல்துறை செக் பண்ணும்போது அதே நபர் உக்காந்து அதே கடையில் உக்காந்துக்கிறாராம். டேய் நீயா எப்படா வந்து அப்படின்னு ரொம்ப ஷாக் வருது. ஐயா நான் 10 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டேங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கிறான் அவன். காவல்துறைக்கு வந்து ஷாக்காக இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்னு நினச்சிருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், நம்ம பங்களாதேஷுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த எல்லை பிரச்சனைன்றதை விட அந்த எல்லையெல்லாம் என்னாச்சுன்னா பெரும்பாலான இடங்கள்லாம் ஒரு பச்சைக்கல் ஒன்று இருக்குது. அதை கூட உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அசாம் பக்கத்துலலாம் ஒன்று சொல்கிறேன் இல்லையா, இந்த கல்லுக்கு அந்த பக்கம் பங்களாதேஷுங்க, இந்த கல்லுக்கு இந்த பக்கம் இந்தியாங்க. இந்த ஒரு பிரச்சனை. நம்ம என்ன தான் நம்ம கௌரவமாக போய் அங்கே நாடு கடத்துறேன்னு சொல்லிட்டு செலவு பண்ணி கொண்டு போய் விடுறது வேஸ்ட்டு தான். அதை மறுபடியும் அதுவும் இன்னொரு குறிப்பு என்னென்னா, அவனோட சேர்த்து இன்னும் 10 பேர் புதுசாக கூப்பிட்டு வந்திருக்கிறான். அதுதான் ஹைலைட்டு. சரி, இவனை மறுபடியும் கொண்டு போய் விட்டால் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் தான் உள்ளே வருவாங்க. ஏன்னா முதல்ல நம்ம எல்லை பகுதிகளை சீரமைக்காத வரை, முழுமையாக கம்பி வேலி போட்டு எந்த ஒரு சின்ன ஊடுருவல்களும் இல்லாத இருக்கிற வரைக்கும் இது வந்து நடந்தே தான் தீரும். அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க இப்போ எங்கே அந்த புகலிடமாக இருக்குது அப்படின்னா மேலே வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால் மூலமாக சர்வசாதாரணமாக இந்த பக்கம் வந்து டீ குடிச்சிட்டு போகிற அளவுக்கு இருக்கிறாங்க. காலைல தூங்கி எழுந்திரிச்சாலே வாங்களே போயிட்டு இந்தியாவில் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிட்டு இந்தியாவில் போய் டீயும் பண்ணு குடிச்சிட்டு திரும்பி போகிறாங்க. மதிய சாப்பாட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, நைட் சாப்பாட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. ஐயா இது மாதிரி சாப்பிட்றதுக்கு வந்துட்டு போகிறவங்ககிட்ட போயிட்டு நம்ம பிடிச்சி நாடு கடத்துறேன்னு வேறு கௌரவமாக இதுக்கப்புறம் சொல்லிடாதீங்க. யார்? பங்களாதேஷ் மக்களை. அது ஒரு குறிப்புமே கூட. ஆனால் இது வருத்தம், நான் சிரிச்சுட்டு சொல்கிறேன், நான் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா இதுதான். இந்த ஒரு இன்சிடெண்ட்டு தாங்க இன்றைக்கி வந்து இந்தியானுடைய இராணுவம் வந்து தனது கவலையை தெரிவித்திருக்காங்க. நம்ம ஒரு 4 நாளுக்கு முன்பு பேசின விஷயம் என்ன தெரியுங்களா? பங்களாதேஷ், பாகிஸ்தான், சீனா மிகப்பெரிய அளவுக்கு ரகசிய பேச்சுவார்த்தைகள், வெளிப்படையான அறிவிப்புகள், நாங்கள் 3 பேர் இணைந்து செயல்படுறோம்னு சொல்கிற இந்த விஷயம் கூட மியான்மரையும் சேர்த்திக்கிறாங்க. இது எல்லாமே ஒன்றிணையும் பட்சத்தில் இந்தியாவுக்கு மிக கவலை அளிக்கக்கூடிய செயல்களாக இருக்கும் அப்படின்னு ஒரு வருத்தத்தை வந்து இன்றைக்கி இந்திய இராணுவம் வந்து வெளிப்படையாகவே தெரிவித்திருக்காங்க. உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக பங்களாதேஷ் சீனாவுடன் முழுமையாக இணைவதை நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அவங்க சீனா கிட்ட மட்டும் இணையலை, அமெரிக்கா கிட்டேயும் இணைந்திருக்கிறாங்க. அமெரிக்காவும் தக்க சமயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி அவங்க நண்பர்களாக இருக்கலாம், ஆனால் நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் எடா கூடமாக பண்ணுவாங்க, அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இப்போ எல்லை பகுதியை எவ்வளோ சீக்கிரம் அடைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அடைக்க வேண்டியது தான். முதல்ல அந்த டீ குடிச்சிட்டு வந்துட்டு போகிறவங்க நிறுத்தினாவே போதும், ஓரளவுக்கு நம்ம சேஃபாக இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா நேற்று பாகிஸ்தான்லேருந்து பஞ்சாப் வழியாக ஊடுருவி வந்த ஒரு 2 நபர் கன்னை வந்து ஆல்மோஸ்ட் AK-47 வந்து கைப்பற்றினாங்க இல்லையா, அதே மாதிரி சூழ்நிலையாக கூட பார்க்கலாம். இங்கேயும் ஈஸியாக நடப்பதற்க வாய்ப்புகள் இருக்குது. பாகிஸ்தானுடைய ISI விழுந்து விழுந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு கற்பனையாக நினச்சி பாருங்களேன். இப்போ இந்த மாதிரியான நபர்களை வந்து ஈஸியாக ஒரு சில ஊடுருவல் நடத்தி தாக்கல் நடத்தணும்னு முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா அது எப்படி அவங்களால முடியாமல் போகும்? சர்வசாதாரணமாக வந்து அதே இடத்துல உட்காந்துக்கிறானே, 45 நாளைக்கு முன்னாடி அனுப்பணும், 10 நாளைக்கு முன்னாடி ஐயா வந்துட்டுங்க ஐயா, ஏன் ஐயா இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னு கேட்குறான் போலீஸை பார்த்து. இவ்வளோ லேட்டாக வந்தீங்கன்னா எப்படின்னு கேட்குறான். அப்படி இருக்கும்போது நிலைமையை நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்தா நானும் கற்பனையாக. சரி, நம்ம அடுத்த நிகழ்வுக்கு போயிடலாம். குறிப்பாக அதை நினைக்கும் போது எனக்கு சிரிப்பாக தான் இருந்தது. எந்த அளவுக்கு நம்ம சிஸ்டமேட்டிக் இருக்குது பாருங்கள் எல்லை பகுதியில். சர்வசாதாரணமாக உள்ளே வரதை நினச்சி சொல்கிறேன். திருப்பி திருப்பி இதை சொல்கிறேன் அப்படின்னா அது இனி இந்த இயருக்குள்ளார ஏதோ ஒரு நம்ம டைட் பண்ணல அப்படின்னா சம்பவம் பெருசாக நடக்க போகுதுன்றது எனக்கு கண்கூடாக தெரிகிறது. அதுக்காக நான் சொல்கிறேன். நான் இப்போ நம்ம நேராக கியூ கிட்ட போயிடலாம். குறிப்பாக உக்ரைனுடைய தலைநகர் இது பார்க்குறீங்களே, இது நேற்று இல்லைங்க, இது இன்று. இன்று என்ன பண்ணியிருக்காங்க, நீல கலர் வந்து பாலஸ்டிக் ஏவுகணைகள் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. மஞ்சள் கலர் எல்லாமே ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேவ் தலைநகர் கீவையும் அது பக்கத்துலேயும் டார்கெட் வைக்கிறாங்க. அப்புறம் கீழே ஒரு சில பகுதியை வைத்தாங்க. அடுத்து செகண்ட் வேவ் பாருங்கள், இங்கே லிப்ஸ்டக் அப்படின்னு ஒரு ரீஜன் அந்த இடத்துல, அதாவது போலந்துக்கு பக்கத்தில் அந்த பக்கம் லிப்ஸ்டக் இருக்குது, லீவ் இருக்குது இந்த பக்கம். அந்த லிப்ஸ்டக்கிறது அது ப்ளூ கலர் கோடெலாம் போய் தாக்கல் இந்த மாதிரி ஒரு பகுதியை மார்க் பண்ணி இது வந்து செகண்ட் அட்டாக். மொத்தம் ஒரு 450 ட்ரோன் பக்கம் ஃபஸ்ட் அட்டாக், செகண்ட் அட்டாக். ஆனால் ஒரு 10 மணி நேரம் தொடர்ந்து அப்பப்போ ஒரு 5 அனுப்புறது, ரெஸ்ட் விடுறது, 5 அனுப்புறது, ரெஸ்ட் விடுறது. ஆனால் நேற்று இழப்புகள் கம்மியாக தான் இருக்குன்றாங்க. பட் இன்றைய இழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றாங்க. நேற்று இழப்புகள் அப்படின்னும் போது இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது கடைசி ரோ மட்டும் அதிகமாக தெரியுதா? ஆல்மோஸ்ட் அவங்க 750 பக்கம் சொல்கிறாங்க. 750 ட்ரோன் தாக்குதலில் பெருசாக அவங்க இழப்புகள் சொல்லலை. ஆனால் வரைபடம் காட்டும்போது கொஞ்சம் கான்ட்ராவர்சி இருக்குது. அதாவது உக்ரைன் தரப்பில் 750 ட்ரோன் சொன்னாலும் ரஷ்யா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா அவ்வளோ அனுப்பலன்றாங்க. நாங்கள் அவ்வளோலாம் அனுப்பல, அவங்க ஒரு பிரம்மை, அது ஒரு மன பிரம்மைக்கு அவங்க சொல்கிறாங்கன்றாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க தலைநகரையும் இங்கே போலந்து பக்கத்தில் லட்ஸ்க்கு, லிப்ஸ்டக் இல்லை, அது வந்து லட்ஸ்க் ரீஜியன். அந்த லட்ஸ் ரீஜியனில் ஒரு இடத்துல பற்றி எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பதிவும் சைடில் உங்களுக்கு காட்டுறேன் நான். மேபி அது ஆயுத குடோனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போலந்துலேருந்து 2 ரீஜியனை பெருசாக அவங்க ட்ரை பண்ணுவாங்க. போலந்து பக்கத்தில் மட்டும் கண்ணை உருட்டி பாருங்கள், ரொம்ப உருட்டாதீங்க, பிரச்சனை ஆகிடும். லைட்டாக உருட்டி பாருங்கள். அந்த லீவு இருக்குது பாருங்கள், அந்த லீவும் அதுக்கு மேலே லஸ்டக், இந்த 2 ரவுண்ட் பண்ணியிருக்கோம். இந்த லீவில் என்ன பிரச்சனை அப்படின்னா பயங்கரமான மழைங்க, அங்கே பெரிய அளவுக்கு வண்டியெலாம் நகர முடியல. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆயுத ஸ்டோரேஜ் வந்து கொண்டு போயிட்டு அந்த லட்சக்குன்ற ரீஜன் இருக்குல்ல, அங்கே போய் வைத்திருக்காங்க. அது கூடுதல் தகவல். ஸோ கரெக்டாக நோட்டமிட்ட ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, தாக்குதல் ஆயுத குடோன்களை வந்து அழித்திருக்காங்க. அது இல்லாமல் நேற்று கூட ஒரு சில இஸ்காண்டர் எம் பேலஸ்டிக் ஏவுகணைகள் மூலிமா தாக்கல் நடத்துனதில் பெருசாக இழப்புகள் இல்லைன்னு சொன்னாலும் ஒரு சில பதிவுகள் வந்து தெரிந்திருக்கிறது. பட் இன்றைய புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் எல்லாமே இன்று வெளியிட்டிருக்காங்க, நிறைய வெளியிட்டிருக்காங்க. நேற்று கூட அந்த அளவுக்கு வெளியிடல. பட் இன்று தலைநகர் கீவில் 16 பேர் பக்கம் வந்து காயமடைந்திருந்தா சொல்கிறாங்க. பட் நாங்கள் பெரிய இழப்புகளை வந்து சந்தித்திருக்கிறோன்றாங்க. உயிரிழப்புகள் இல்லை, முக்கியமாக ஆயுத ஃபேக்ட்ரி இருக்கிற இடங்கள், அப்புறம் ஆயுத குடோன்கள் உற்பத்தி செய்கிற நிலைகள், அப்புறம் இராணுவம் சம்மந்தப்பட்ட இடங்களில் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க என்பதும் கூடுதல் தகவல் அது. ஸோ இன்றைய நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ரஷ்யா தொடர்ந்து இரண்டாவது நாட்களாக மிகப்பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்துறாங்க. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை சொல்கிறாருன்னா, ஆல்மோஸ்ட் அவங்க மாதத்துக்கு 5000 ட்ரோன் தயாரிக்கிறாங்க ரஷ்யா. இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு 2 மாதத்துக்குள்ளே தாக்கல் பண்ணால் ஒரு 25,000 ட்ரோனுக்கு மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்போ மாதத்துக்கு 5000 அப்படின்னும் போது மிக வேகமாக பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷன் வந்து போயிட்டுருக்கு ரஷ்யா. அதனால தான் இந்த தாக்கல் நிகழ்த்துறன்றாங்க. இன்னும் அவங்க வேறு களத்தில் இறக்கிட்டாங்கன்னா அவங்க லட்சக்கணக்கில் சொல்கிறாங்களே, யார் நம்ம ரஸ்கா குஸ்கா ஜெலன்ஸ்கி லட்சக்கணக்கில் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோன்றாங்க. வருஷம் அவங்களுடைய டார்கெட்டு 10 லட்சம் ட்ரோனு. இன்னும் அதெல்லாம் வந்தால் என்ன ஆக போதோ தெரியல, சம்பவம் வேறு மாதிரி இருக்குல்ல.
பிரான்ஸ், பிரிட்டிஷ் இரண்டு பேருமே இணைந்து ஸ்ட்ரோம் ஷேடோ, அதாவது ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, SCALPன்னு சொல்லுவாங்க. அது வந்து க்ரூஸ் மிசைல்ஸ், ஃப்ராங்கோ பிரிட்டிஷ்னுடைய நிறுவனம். 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தேவைப்படல பெருசாக, யுத்தம்னு எதுவும் இல்லை இல்லையா, சும்மா அப்பப்போ தொடச்சி தொடச்சி வைப்பாங்க. எப்போ கொஞ்சம் சிலும் பிடிச்சிருச்சா பாருமான்னு தொடச்சி வைப்பாங்க ஈர துணியால். அது வேலை இல்லை. இப்போ திடீர்னு அதிகமாக வேலை வந்தோடனே இப்போ உக்ரைனுக்கு வேறு கொடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் இவங்ககிட்டையும் ஒரு பற்றாக்குறை. அந்த பழசெல்லாம் அங்கே கொடுத்ததுக்கப்புறம் புதுசாக ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப சீக்கிரமாக. அதாவது இவங்க உக்ரைனுக்கு கொடுத்த போர் விமானங்கள்லேருந்து தாக்கல் நடத்துவதற்காகும். ஏன்னா இவங்க மிராஜ் 2000 வந்து இவங்க உக்ரைனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இவங்க ஃப்ரான்ஸு. அது இல்லாமல் அவங்ககிட்ட Su-24 இருக்குது, அதை மூலிமா பொருத்தி தாக்கல் நடத்தலான்ற மாதிரி ப்ரொடக்ஷன் யூனிட்டு ரொம்ப ஸ்பீடப் பண்ணுறாங்க. சைடு கேப்பில் அமைதி ஏற்படுத்த முடியுமான்ற மாதிரி அமெரிக்கானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான மார்க்கோ ரூபியோ அவர்கள் எங்கள் லாவ்ரோ அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க, குலாலம்பூரில் வந்து சந்திச்சிருக்காங்கன்றதும் கூடுதல் தகவல். இன்றைக்கி வந்து இந்த தாக்கத்தெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டார், இல்லை இல்லை கொடுக்க வேண்டியதுதான், பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியதுதான்னாங்க. கொஞ்சம் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இருந்தாலும் not happy. Putin கொடுக்குற வார்த்தைலாம் ரொம்ப எனக்கு ஹாப்பியே இல்லை, அதனால் நாங்கள் இதை கொடுத்தது ஆகுன்றாரு. பட் ஆனால் இது வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 155 mm artillery shells, GM R LRS rocket, இது ரெண்டு தான் போய் சேர்த்திருக்காங்களாம். அப்புறம் HIMARS சிஸ்டத்துக்கு தேவையான வெடி மருந்துகள் கொண்டு போய் சேர்த்துருக்காங்களாம். இன்னும் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்லாம் கொண்டு போய் சேர்த்தலை. அது சொல்லலாம், ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப ரொம்ப ஹெவி காஸ்ட்டு, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் அது ஏழை விவசாயிக்கு ஒரு ஆடி கார் கொடுக்குற மாதிரி அது அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்களா, இவங்களே கூட இருந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. அதான் நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கலாம், நம்ம இவர் வாரம் நிறுத்த வரல. இப்போ ட்ரம்ப் அவர்களும் மறுபடியும் வாரம் வந்து பெரிய அளவுக்கு ஆரம்பித்து வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் இதுக்கு முடிவே கிடையாது. அவங்க அடுத்த நேராக நேட்டோ நாடுகள் உள்ள நுழையிறது தான் தனது திட்டமாக வந்து வைத்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, முன்பு இருந்த பைடன் நிர்வாகத்தை விட இவர் அதிகமாக ஆயுதங்களை கொடுக்கணுன்றதில் ரொம்ப தெளிவாகிறாரு. ஏன்னா இன்றைக்கி இப்போ செய்திகள் கேட்குறாங்க, நீங்கள் ஆயுத ஒப்புதல் கொடுத்துமே உங்களுடைய இராணுவம் வந்து யாரோ ஒருத்தர் இடைமறித்து தடுக்கிறாங்கன்னா அதை நீங்கள் விசாரணைக்கு உத்தரவிடுறீங்களா, அது ஏதாவது விசாரணை பண்ணிடலான்னு கேட்கப்போ அதை நான் பார்த்துக்கிறேன், அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அது என்னென்னு பார்த்துக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி பீட்டர் ஹெக்ஸெத் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க அங்கே ட்ராமாலாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏதோ இவர் ஒப்புதல் கொடுத்த மாதிரியும் பீட்டர் ஹெக்ஸெத் வந்து தடுத்துட்ட மாதிரியும், ஒருவேளை நிஜமாவே அவங்க ஆயுத பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இப்படி ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பத்திரிகைகளும் சரி அமெரிக்காவும் சரி அவ்வளோ சீக்கிரம் நம்புறதுக்கு எதுவும் இல்லை. ஆரம்ப கட்டத்தில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் போன்ற பத்திரிகைகள்லாம் ஆயுத பற்றாக்குறையை உறுதி பண்ணுறாங்க. பட் இதை சமாளிப்பதற்கு யாரோ ஒருத்தர் பலிகடாவாகணும்ல. அப்போ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு அதிபரோட அதை உத்தரவு வந்து மதிக்கலைன்னா நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் தானே, நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. ஆனால் இந்த மாதிரி கதைகளை கட்டிகிட்டே இருப்பீங்க. பார்க்கலாம் இப்போ உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, சும்மா வாயிலே வெடிகுண்டு வீசுகிறாங்களா இல்லை நிஜமாவே கொடுக்குறாங்களா அப்படின்றத பார்க்கணும். நார்மலாகவே ட்ரம்ப் அவர்கள் வந்து வாயிலே வெடிகுண்டு வச்சுருப்பார். அப்பப்போ இப்படி கடிச்சு தூக்கி போகிற மாதிரி தான் அவரோட டைலாக் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம ஹங்கேரியை சமாதானப்படுத்தி இருக்காங்க. இன்றைக்கி வந்து உரசர்லா வாண்டர் லியான் அவருக்கு எதிராக நீங்கள் ஓட்டெடுப்பு நீங்கள் சாயந்தரம் நடக்க போகுது. அதற்கு முன்பு நீங்கள் ஏன் எந்த ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாலும் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து கேஸ் அண்ட் ஆயில் வந்து நாங்கள் ரஷ்யாவை நம்பி இருக்கிறோம், அதை உக்ரைன் தடுத்துட்டாங்கன்னும் போது அப்போ ஐரோப்பா ஓடி வந்து பேசுகிறாங்க. இந்த வரைபடம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஹங்கேரிக்கு வந்து மெயினாக வரக்கூடிய இரண்டு வழிங்க. இந்த ஒடிசா துறைமுகத்திலிருந்து கியூ வழியாக வந்தது, அதுக்கப்புறம் மேலே பெலாரஸ்லேருந்து வந்தது. இந்த இரண்டுமே கியூ என்ன பண்ணிட்டாங்க, இப்போ 2025லேருந்து ஆல்மோஸ்ட் நிறுத்திட்டாங்க. இதனால் ஹங்கேரியினுடைய முக்கிய பாத்து வந்து இந்த இடத்துல இல்லை, ட்ரூசா பைப்லைன்னு மற்ற இடத்துல. இப்போ கீழே இருந்து ஏதாவது வந்தால் தான். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு மாற்று பாதை லைக் நார்வேலேருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட ஓகே தான் அப்படின்னு கேட்டோன்னே இப்போ அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நான் ஓட்டு போடுவேன்றாரு. நீங்கள் எந்த ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாலும் நான் ஓட்டு போடுவேன்ற தீர்மானத்தில் இருக்கிறார். ஸோ பார்க்கலாம் ஹங்கேரி அவங்களால சமாதானப்படுத்த முடியுதான்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம எமினி அவதிகள் கிட்ட போயிடலாம். எமினி அவதிகள் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க இன்றைக்கி. இன்றைய கோட்டா வந்து ஒரு 2 ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் அந்த பக்கம் அனுப்படியாப்பா இஸ்ரேல் பக்கம். ஐயா என்ன அனுப்பலைங்க ஐயா, ஏலே மடப்ப ஏலே, எத்தனை நாள் தான் உங்கள்கிட்ட சொல்கிறது, இந்த டைம் ஆனால் அனுப்பக்கூடாதான்ற அந்த கண்டிஷன் தான் இருக்காங்க இப்போ. யார்? எமினி அவதிகள். என்ன ஃபுல்லாக நீங்கள் இந்த டைம் எப்போ அந்த கோட்டாவை இன்றைக்கி அனுப்பியிருப்பாங்க, கரெக்டாக அந்த டைம் ஆனால் 2 அனுப்பிடுறாங்க. இன்றைக்கி உங்களுக்கு சுட்டு வீழ்த்தப்பட்ட பதிவே சொல்லியிருக்கேன், போட்டிருக்கேன் நான். ஆனால் இம்பாக்ட் இல்லை. இன்ன வரைக்கும் எமினி அவதிகள் தாக்கல் நடத்துனதில் இன்ன வரைக்கும் வருஷ கணக்காக நடத்துனதில் ஒரே ஒரு இடத்துல தாக்கம் ஏற்பட்டிருக்கு, அந்த பென்குரியன் விமான நிலையத்தில் ஒன்று. அதுக்கு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்குமே இம்பேக்ட் பெருசாக இல்லை. வேணால் எமினிய ஆதரவாளர்கள் எங்கேயாவது அவங்க சார்பாக யூடியூப்பில் போட்டிருந்தாங்கன்னா அவங்க யூடியூபர்கள் வேணால் ஆமாம் ஆமாம் வெற்றி வெற்றின்னு மாபெரும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா இது வரைக்கும் இவங்க தாக்கல் நடத்துனதில் அங்கே இம்பேக்ட் இல்லை, பெருசாக இல்லை, இடைமறிக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க அந்த கோட்டாப்படி அனுப்பிட்டே இருக்கிறாங்க. இன்று நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் வந்து அடுத்தடுத்து மிகப்பெரிய திட்டங்களை தீட்ட போகிறாங்க. என்னதான் இஸ்ரேல் திட்டங்களை தீட்டினாலும், என்னதான் அமெரிக்கா பெரிய அளவுக்கு திட்டங்களை தீட்டினாலும், பைடன் காலத்திலேருந்து இதை ட்ரை பண்ணுறாங்க. பைடன் காலத்தில் வந்து ஃபேமஸான டைலாக் எமினி அவதிகளை பார்த்து don't don't do it அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் சொல்லிட்டு ஒரு பேரே வைத்தாங்க. இந்த ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனோட நோக்கம் என்ன அப்படின்னா எமினி அவதிகளை முடித்து கட்டுவது. அவ்வளோதான், முடிச்சிட வேண்டியதான். நாங்கள் கடைசியில் முடிக்கலாம்னு நினைக்கிறவங்க வந்து முடிச்சு போயிட்டாங்க. அவங்க ஆட்சியும் கலைஞ்சு போச்சு, அவங்களுடைய முயற்சியும் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்தார். ட்ரம்ப் வந்து எமினி அவதிகளை பார்த்து வந்து உடைச்சிடுவேன், அவ்வளோதான், அதாவது உங்களை நரகத்துக்கு அனுப்பிடுவேன், எங்களை பற்றி தெரியாது, அடிச்சேன்னா மரண அடி தான், இடித்தா இடி தான், பிடிச்சா புலி தான்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசினார் ட்ரம்ப் அவர்களும். வந்து ஒரு மாதம் தாக்கு பிடிச்சி அப்படி இப்படின்னாங்க. கடைசியில் அந்த போர் விமானமே அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியல, அங்கேருந்து கிளம்பி போனது அமெரிக்காவிலே இருக்குது. ஒருவேளை அடிபட்டதை சரி பண்ணிகிட்டு இருக்காங்களான்ற கேள்வி அந்த இடத்துல வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் கத்தார் உள்ளே ஓடி வந்து, எலே எலே யார் அலையே அடிச்சே, அமெரிக்காவிலே அடிச்சே, என்னலே இப்படி பண்ணுற, அதனால் கொஞ்சம் அவரை சாந்தப்படுத்தி, நீ யாருனாலும் அடி, அமெரிக்கா கிட்ட மட்டும் வேண்டாம் பெரிய அண்ணன் அப்படின்னு அவங்க புகழ்பாடி. இப்போ பாருங்கள், அமெரிக்கா அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வரல. இல்லை இதுக்கப்புறம் வரப்போகிறாங்களான்றது நீங்கள் அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான், அது கொஞ்சம் ட்விஸ்ட்டாக வச்சுக்கலாம். பட் ஆனால் இது அந்த அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் இல்லை. இப்போ இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, யாரை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம களத்தில் இறங்கலாமான்ற மாதிரி இருக்காங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன் நான், இது எத்தனை தடவை நான் சொல்கிறேன் நான், இந்த சனிக்கிழமைக்குள்ளார பெரிய தாக்குதலை நிகழ்த்துறாங்க. அதாவது இவங்க ஹவுதிகள் மீது, ஏற்கனவே பொருளாதார ரீதியான பல இழப்புகளை சந்தித்துட்டு இருக்கிற ஹவுதிகள் மீது பெரிய ஒரு டார்கெட், பெரிய ஒரு திட்டங்களை தீட்டியிருக்காங்க. மேபி இந்த தாக்குதல் ஹவுதிகளோட முக்கிய தலைவர்களை குறிவைத்து தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் தென்படுகிறது. அதற்கான நோட்டங்கள், அதற்கான இடங்களை அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ஈரான் மீது தாக்கல் நடத்துகிற அதே பிளானில் தான் இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக எடுக்கிறாங்க. ஸோ பொறுமையாக இருக்கிறாங்கன்னா புயலுக்கு முன் அமைதின்ற மாதிரி தான் எல்லாத்தையும் திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று இரவா நாளை இரவான்னு தெரியல. எமினி அவதிகள் கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் எமினி அவதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கொஞ்சம் கூட அந்த பயம்லாம் காட்டல. இன்றைக்கி வந்து மற்றொரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்று மேஜிக் சி அப்படின்ற ஒரு கப்பல் தாக்கி அழிக்கப்பட்ட வீடியோ பதிவை உங்களிடம் நான் சமர்ப்பித்திருந்தேன் ஆர்கே வீடியோ பதிவில். இப்பொழுது மற்றொரு வீடியோ பதிவு உங்களிடம் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இது வந்து எட்ரினிட்டி சின்னு சொல்கிறாங்க. எட்ரினிட்டி சி அப்படின்ற ஒரு கப்பலையும் தாக்கி அழித்திருக்காங்க. ஸோ ஒரே நாளுக்குள்ளார அடுத்தடுத்த கப்பல்கள், சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பல்கள் தாக்கி அழிக்கப்படுகிறது. அதிலிருந்து 3 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. மீதி 6 பேர் வந்து காப்பாற்றி இருக்காங்க. மீதி ஒரு 5-6 பேர் வந்து அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க பிடிச்சிட்டு போன நபர்களில் இந்தியரும் ஒருத்தர், அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த 2 பேர் இருக்கிறாங்க. இவங்க எமினி யகூதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து முழுக்க இஸ்ரேலுக்காக போன கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, விட்டுடு அவங்கள விட்டுடு, அதனால் நாங்கள் முடிச்சுடுவோன்றாரு. இது வழக்கமாக பேசுகிற டைலாக் தான். இப்போல்லாம் வர வர ட்ரம்ப்போட மிரட்டல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சிரிப்பு செய்தியாக தாங்க இருக்குது. ஏன்னா நேற்று கூட அவர் 2024 எலெக்ஷன் கேம்பெயினில் சொன்ன வீடியோ பதிவில் வாய்ஸ் ரெக்கார்டு ரொம்ப ஃபேமஸாக பரவுச்சு. மாஸ்கோவையும் பெய்ஜிங்கையும் வந்து ஒரே குண்டு முடிச்சிடுவேன், அது ரஷ்யா வந்தாலும் சரி சீனா வந்தாலும் சரி ஒரு சேரம் முடிச்சுட்டு தான் மற்ற வேலைன்றாரு. ஐயா நீங்கள் முடிக்கிறதெல்லாம் நாங்கள் நல்லா பார்த்தோம், நல்லாவே பார்த்தோம். ஒரு 2-3 தாக்குதல் நடத்திட்டு வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு போனதையும் நாங்கள் பார்த்தோம். நம்ம ஸோ பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வுமே கூட. சரி, அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாமே செட்டிங் தாங்க.
அதாவது இப்போ கிரிக்கெட் மாதிரி ஆயிடுச்சுங்க. தாக்குதலே வந்து எல்லாமே செட்டிங் இருக்குது. இந்த செட்டிங்க்கான தலைமை பொறுப்பு வகிக்கிறது வந்து கத்தார் அண்ட் சவுதி அரேபியா, இவங்க 2 பேர் தான். அதை நான் தெளிவாக பார்க்க முடியுது. ஏன்னா நேற்று கூட அராக்சி அவர்கள் போயிட்டு சவுதி அரேபியாவில் மிக முக்கிய சந்திப்பெல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த தடவை என்ன செட்டிங்குன்னு தெரியல, அதையும் நம்ம உள்நோக்கி கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இந்த செட்டிங் வந்து அமெரிக்காவும் சுற்றி இருக்கிற நாடுகள் தான், இஸ்ரேல் அந்த செட்டிங் இல்லைன்றது எனக்கு கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் நான் விலகி நிற்கிறேன் நான். ஏன்னா இஸ்ரேலும் கொஞ்சம் ஆர்வமாக தான் இருந்தாங்க அடிக்கிறதுக்கு ஃபைனல் ஸ்டேஜில் கூட. அப்புறம் அமெரிக்கா தான் உள்ளே ஓடியும் தடுத்தாங்க. அதை நான் வந்து செட்டிங்காக நினைக்கல. ஆனால் அமெரிக்கா வந்து செட் பண்ணுறாங்க, எல்லாமே நெரேட்டிவ் வந்து ஃபுல்லாக செட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். அடுத்து நம்ம இந்த பக்கம் கீழே வந்தோம் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, லூலா டா சில்வா யார், பிரேசிலினுடைய பிரசிடெண்ட்டுக்கு ஒட்டுமொத்த பிரேசிலினுடைய கூட்ஸும் இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்குள்ளே வருதுன்னா 50% வரி விதிக்கணுன்றார். அடடே கோட்டசாமி ஏன் டென்ஷன் ஆகிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கோட்டசாமி என்ன சொல்கிறாரு, யார் நம்ம வரி குதிரை வரிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை அவங்க வந்து எதிர்கட்சியை வந்து சரியாக மதிக்கலை, அது ஜோல்ஸ் போல்சோனாரோ அவர்கள் வந்து அங்கே நீதிமன்றமே தலையிட்டு அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்றீங்களா, ஏன் இப்படி தொந்தரவு பண்ணுறீங்க, சும்மா சும்மா போலியான வழக்குகளை போட்டு கைது பண்ணுறீங்க, இது ஒருபொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன், அதுக்காக தான் நான் தடைன்றாரு. ஐயா, இந்த ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் எந்த நாடாக இருந்தாலும் நான் வந்து வரி போடுறேன்னு சொல்கிறீங்களே. இன்றைக்கி காலையில் ஃப்ரான்ஸில் ஒரு நிகழ்வுங்க. ஃப்ரான்ஸில் வந்து எதிர்கட்சி தலைவர் மரியன் லீபன் இருக்காங்கல்ல, அவங்க மீது ஏற்கனவே வழக்கெல்லாம் தொடுத்து அவங்க எலெக்ஷன்லேயே போட்டியிடாத அளவுக்குலாம் பயங்கரமாக போட்டாங்க. கடைசியில் அது கேஸ் பெருசாக நிற்கலை. இன்றைக்கி காலையில் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய குரூப் போயிட்டு அவங்க இமெயிலிருந்து பர்சனல் ஃபோனில் எல்லாத்தையும் பயங்கரமாக செக் பண்ணி சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்கள அடுத்த கட்ட நடவடிக்கையை முடக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சியோட முடக்கல் இல்லையா? அப்போ நீங்கள் பிரான்ஸ் மீது ஒரு 50% வரி போட முடியாதா? இல்லை அதான் கேட்க முடியாதா? இது மட்டும் இல்லை, ஐரோப்பாவில் சமீப காலமாக ஜனநாயகம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அது எல்லா ரொமானியாவை எடுத்துக்கோங்க, அங்கே என்ன ஜனநாயகம் இருந்தது? போட்டியிடுற வேட்பாளர் எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்தி அவர் வந்து போட்டியிட முடியாத பண்ணுமோ அந்த அளவுக்கு நிறுத்தினாங்களே, அங்கே போட வேண்டியதானே 50% வரி. எல்லா இந்த ஜனநாயக கேலி கூத்துக்களும் வந்து அவங்கவுங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க பற்றியா? அதுதாங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ இன்னொரு விஷயம் கூட அமெரிக்கா வந்து பார்த்த வேண்டியதான். இந்த என்விடியா அப்படின்ற ஒரு சிப் மேக்கிங் கம்பெனி வந்து சீனாவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தடை விதித்தாங்க. இப்போ அவங்க இன்றைக்கி நேற்று என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் சீனாவுக்காகவே பிரத்யோகமாக நாங்கள் சீனாவிலே போய் ப்ரொடக்ஷன் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இங்கே ஏதாவது தடை போட முடியுமா என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் ட்ரம்ப் அவர்களே. அதுவும் கூடுதல் தகவல். வந்து இந்திய மக்களுக்கு ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்கிறதால எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியல, ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன், பட் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அங்கே ரஷ்யாவுக்குள்ளார ஆட்கள் பற்றாக்குறையாங்க எல்லா இடத்துலையுமே.
போர் புரிகிறதுக்காக அல்ல, வேலை செய்கிற நிறுவனங்களுக்காக. ஆல்மோஸ்ட்டு 10 லட்சம் இந்தியர்கள் தேவைப்படுதுன்னு ஒரு அப்ளிகேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்களாம். 2025 எண்டுக்குள்ளார 10 லட்சம் மக்கள்கள் வேண்டுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ முடிஞ்சால் அவங்க கூட போயிடுங்க, உங்களுக்கு சீக்கிரம் அங்கே பொண்ணு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அங்கே களத்துக்கு போயிட்டு ஆண்கள் பற்றாக்குறையும் இருக்குதுன்னு ரஷ்யா ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறது தான் கூடுதல் தகவலாகவும் சொல்கிறேன் நான். அங்கேயும் தான் உக்ரைன்லேயும் தான் இதே பிரச்சனையாக இருக்குதுன்னு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து வரிந்து கட்டி எழுதி கொண்டிருக்கிறார்கள். இனி அடுத்த கட்ட ஜென்ரேஷன் உருவாக்குறத கூட ஆள் இல்லைன்ற அளவுக்கு வந்து அந்த போர் ரொம்ப கடுமையான உக்கரத்தை கொண்டு சென்றிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த 10 லட்சம் மக்கள் தான் அடுத்த ஒரு ரஷ்யாவுக்குள்ள ஜென்ரேஷனை உருவாக்குமா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் வைத்திருக்கிறார்கள். அது இல்லாமல் இவ்வளோ பற்றாக்குறை அப்படின்னும் போது பெரிய விஷயந்தான். அது கூடிய விரைவில் கால்ஃபராக வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஐயா இப்படி ஏமாற்றி கூட்டு போயிட்டு ஏதாவது எல்லை களத்தில் போய் முன்னாடி விட்டுறாதீங்க ஐயா, அதையும் ஒரு கூடுதல் தகவலாகவும் நம்ம கேட்டுவிட வேண்டியதுதான். எந்த ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு ஏதாவது ஒரு முடிவு வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு எடுத்துட்டாங்கன்னா அது வந்து அவரோட வாழ்நாளை அடுத்து இருக்கின்ற மீதி நாட்களை எந்த அளவுக்கு பாதிக்குன்றதில் மிக சிறந்த எக்ஸாம்பிள் வந்து சவுத் கொரியானுடைய முன்னாள் பிரசிடெண்ட்டு யான் ஷூக்கியோல் தான். யான் ஷூக்கியோல் அவர்கள் சும்மா ஒரு அரை மணி நேரம் தான் அவர் என்ன ஆச்சு, ஏன்னா சரக்கு என்ன சரக்கு போட்டாரோ அன்றைக்கி நைட்டு தெரியல, திடீர்னு ஏதோ ஒரு சரக்கு போட்டிருப்பாரு போல், போட்டு வந்துட்டு மனுஷன் அவர் பாட்டுக்கு டிவியில் கூட சொல்ல ஒரு செய்தி குறிப்பு வெளியிடுறாங்க, இந்த மாதிரி இராணுவ ஆட்சி அமுல்படுத்துகிறோம், அப்போ தான் நம்ம வடகொரியா மாதிரி வலிமை பெறணும்னு. திடீர்னு இராணுவ ஆட்சி ஒன்று இராணுவ கட்டுப்பாட்டு கொண்டு வரணும்னு அரை மணி நேரம் கூட நீடிக்கல. மறுபடியும் என்ன பண்ணிட்டாரு, ஏதாவது தெளிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல, ஐயோ நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னாரு. இருந்தாலும் அந்த அரை மணி நேரம் அறிவிப்பு இன்றைக்கி அவர் வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு இல்லை. அவர் வந்து இப்போ அரசியலில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே கைது பண்ணி இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ திரும்பியும் கைது பண்ணிட்டாங்க. அந்த மார்ஷியல் லா வந்து நீங்கள் எப்படி கொண்டு வரலான்ட்டாங்க. அரை மணி நேரம்னாலும் 6 மணி நேரம் கணக்கு சொல்கிறாங்க அவங்க. ஆல்மோஸ்ட்டு இந்த 6 மணி நேர லைஃப் வந்து அவரோட எதிர்கால வாழ்க்கையே புரட்டி போட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க கிட்டத்தட்ட. இதுதான் இது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். ஏனோ தானோன்னு சொல்லிட்டு கருத்துக்களை தெரிவிப்பதை விட திடீர்னு அதை அலசி ஆராய்ந்து பொறுமையாக நிதானமாக கருத்து தெரிவிப்பது சால சிறந்தது. நாளைக்கு நீங்கள் தலைவராகி ஒரு பிரதமர் பதவியில் வேறு ஏதாவது பதவியில் உட்காந்திங்கனாலும் இதை நீங்கள் கடைப்பிடித்துக்கோங்க. அதை நான் ரெக்வஸ்ட்டாகவும் கூட கேட்டுக்கிறேன். நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படினாலும் பேசலாம், எனக்கு பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் தலைவராக உட்காரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் நாளை வருங்கால தலைவராக போகிறீங்க, மிக சிறந்த ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணராக போகிறீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியுது, பிரகாசமாக இருக்கும் உங்களோட எதிர்காலம். அதற்காக நான் சொல்கிறேன் நான். சரி, ஃபைனலாக இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் நான். குறிப்பாக எலான் மஸ்க் வந்து இங்கே நம்ம நெட் ப்ரொவைட் பண்ணதற்காக ஆல்மோஸ்ட் ஒப்புதல் ஆகிடுச்சு. பட் விலைன்னு வரும்போது வேர்ல்டில் இந்தியாவை அடிச்சுக்க முடியாது. 1000 விமர்சனங்கள் இருந்தாலும், 1000 நம்ம ஜியோ பற்றியோ இல்லை மற்ற நெட்வொர்க்கை பற்றியோ நம்ம குறை சொன்னால் கூட இன்றைக்கி விலை குறைப்பதற்கு மிக முக்கிய காரணியாக அமைஞ்சது யாருன்னு பாருங்கள். இது ஒட்டுமொத்த 2023லேருந்து இன்ன வரைக்கும் உலகத்தோட மார்க்கெட் நெட்டு 1 ஜிபிக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்றது தான். ரொம்ப லீஸ்ட்டாக ஜப்பான் 0.07 பைசா செலவு பண்ணுறாங்க. இந்தியா வந்து 0.01 பைசா அளவுக்கு தான் நம்ம 1 ஜிபிக்கு செலவு பண்ணுற கணக்கு சொல்கிறாங்க, அதாவது டாலர் மதிப்பில். அடுத்தது சீனா வந்து 0.14, யூஎஸ் வந்து $1 இந்திய மதிப்பில் 85 ரூபாய் செலவு பண்ணுறாங்க ஒரு ஜிபிக்குங்க. ஒரு ஜிபி நம்ம அன்லிமிட்டடில் போயிட்டுருக்குறோம் நம்ம. ஃப்ரான்ஸ் அந்த ஜெர்மனி வந்து 1.07, இப்போ ஃப்ரான்ஸ் இப்போ குறைச்சிருக்காங்க 2025இல். அப்புறம் சுவிட்சர்லாந்து 1.12, அதாவது நம்ம இந்திய மதிப்பில் அது 95 ரூபா பக்கம் வருது ஒரு ஜிபிக்கு. யூகேவும் அதே தான். ஓமன் இருக்குல்லே குவைத்து பாருங்கள், ஒரு ஜிபிக்கு 3.24 பக்கம் வாங்குறாங்க, அதாவது டாலர் மதிப்பில். அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 260 ரூபாலேருந்து 300 ரூபா பக்கம் வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் அமெரிக்கா அந்த அளவுக்குலாம் கொடுத்துட்டு, குறிப்பாக எலான் மஸ்க் இங்கே வந்து எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க இல்லை. இங்கெல்லாம் டஃப் காம்படிஷனை உருவாக்குனது யார் அப்படின்னா, ஜியோ வர்றதுக்கு முன்பு பெரிய அளவுக்கான விலைகள் இருந்தது. அப்போல்லாம் நம்ம ஒரு ஜிபியை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். 1000 விமர்சனங்கள் வைத்தாலும் அந்த மார்க்கெட்டை அடித்து உடைச்சிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாகவும் சொல்ல முடியும் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.